Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் தென்னாங்கூர் ஸ்ரீ பாண்டுரங்கர் கோயிலை சுற்றி பார்த்து கொண்டு அதன் கோவில் தல வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இக்கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் தென்னாங்கூரில் அமைந்துள்ளது. இது பாண்டுரங்கன் கோவில். இக்கோவிலின் கருவறை விமானம் உச்சியில் ஒரு கலசத்துடன் வட இந்திய பாணியில் அமைந்திருப்பதை பார்க்கலாம். ஆதிசங்கரர் ஸ்தாபித்த ஜோதிர் மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ சிவ ரத்னகிரி சங்கராச்சாரிய சுவாமிகளிடம் சந்நியாச தீட்சிதை பெற்ற ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகளின் கனவில் தோன்றியுள்ளார் பாண்டுரங்கன். அப்போது அவர் தென்னாங்கூரில் தனக்கு ஒரு ஆலயம் அமைக்கும்படி உத்தரவிட்டதாகவும் அதன் காரணமாகவே இந்த தலத்தில் பாண்டுரங்கன் கோவில் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. மண்டபம் முழுவதும் கோகுலக்கண்ணனின் லீலைகளை சித்தரிக்கும் வண்ண ஓவியங்களும் சிற்பங்களும் காணப்படும். மண்டபத்தின் விதானத்தில் கிருஷ்ணரின் ராசலீலை சித்தரிக்கும் காட்சிகள் பல வண்ண ஓவியமாக வரையப்பட்டிருக்கும். கிருஷ்ணனுக்கு மதன மோகனன் என்ற திருப்பெயரும் உண்டு. மன்மதனையே தன்பால் மோகம் கொள்ளச் செய்தல், அதன் மூலம் தன்னை சரணடைந்த பக்தர்களை மோக தீயிலிருந்து விடுவிப்பவன் என்பதாலேயே கண்ணனுக்கு இந்த பெயர் ஏற்பட்டது. அதற்காக அவர் நடத்திய லீலைகள்தான் ராசலீலைகள். கருவறைக்கு முன்பு பக்தர்கள் அனைவரையும் அமர வைத்து தரிசிக்கச் செய்கிறார்கள். பாண்டுரங்கன் இடுப்பில் இரண்டு கைகளை வைத்தபடி செங்கல் மீது நின்ற கோலத்தில் ராஜஸ்தான் பாணியில் பட்டு பீதாம்பரமும் தலைப்பாகையும் அணிந்து கொண்டு ரகுமாயி தேவியுடன் காட்சி தருகிறார். அவருக்கு வலப்புறத்தில் பாண்டுரங்கன் ரகுமாயி உற்சவ விக்கிரகமும், இடப்புறம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளின் உற்சவ விக்கிரகங்களும் உள்ளன. பாண்டுரங்கன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் காட்சி தருகிறார். முன்னொரு காலத்தில் விட்டலன் என்பவர் பெற்றோரிடம் கொண்டிருந்த பக்தியின் சிறப்பை உலகுக்கு உணர்த்த திருவுள்ளம் கொண்ட பாண்டுரங்கன் அவரை நாடிச் சென்றதும் பெற்றோர் சேவையில் ஈடுபட்டிருந்த விட்டலன் தான் பெற்றோருக்கு செய்யும் சேவை நிறைவடையும் வரை காத்திருக்கச் சொல்லி கூறியுள்ளார். பின்னர் பாண்டுரங்கன் நிற்பதற்கு ஒரு செங்கல்லை எறிய அதற்கு கட்டுப்பட்டு பாண்டுரங்கன் நின்றுள்ளார். அன்றைக்கு விட்டலன் வீசியெறிந்த செங்கல் மீது நின்று கொண்டிருந்த பண்டரிபுரத்து பாண்டுரங்கன் அதே கோலத்தில் இன்றைக்கும் பண்டரிபுரத்திலும் தென்னாங்கூரிலும் காட்சி தருகிறார். ஒரிசா மாநிலத்தில் அமைந்துள்ள பூரி ஜெகநாதர் ஆலயம் போன்று இந்த கோவிலின் விமானம் அமைந்துள்ளது தனித்துவம் வாய்ந்த சிறப்பாகும்.
காஞ்சிபுரத்திலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் வந்தவாசியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அழகிய நகரம் தென்னாங்கூர். எழில் கொஞ்சம் வயல்வெளிகள் நிறைந்து சுற்றிலும் பச்சை பசுமை நிறைந்த அந்த கிராமத்தின் நடுவே விண்ணை முட்டும் பிரம்மாண்டமான கோபுரத்துடன் அமைந்துள்ளது இத்திருக்கோவில். இங்கு பாண்டுரங்கன் சுமார் பனிரெண்டு அடி உயரத்தில் சால கிராமத்தினால் மிக அழகாக நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இங்கு எந்திர வழிபாட்டில் முக்கியத்துவம் பெறும் ஸ்ரீ சக்கரத்தின் அதிதேவதைகள் மகா சோடக்ஷி என்ற திருநாமத்தில் ஒரே வடிவில் அருள்பாலிக்கின்றனர். எந்திர வழிபாடான ஸ்ரீ சக்கரத்திற்கு மகாமேரு அமைப்பை ஏற்படுத்தி பூஜை செய்வது மகா பெரும் பலன் தரக்கூடியது. இந்த மகாமேரு தான் மகா சோடாட்சியாக இத்தலத்தில் விளங்குகிறது. ஸ்ரீ சக்கரத்தில் எத்தனை பிரிவு உள்ளதோ அத்தனை பிரிவிற்கும் உள்ள தெய்வங்களான மகா சோடாட்சி, ராஜராஜேஸ்வரி, சரஸ்வதி, லக்ஷ்மி, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், விநாயகர், பாலா, அன்னபூரணி, அஸ்வாருடா, ராஜமாதங்கி, வராகி, பிரத்யங்கிரா, சரபேஸ்வரர், சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், அகோரமூர்த்தி, வனதுர்க்கை, பராசரஸ்வதி, மேதா தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணியர், சண்டி மகாலட்சுமி, பிராஹ்மி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மகேந்திரி, சாமுண்டா, மகாலட்சுமி ஆகியோர் இத்தலத்தில் விக்கிரக வடிவில் இருப்பது மிகவும் விசேஷம். இத்திருக்கோவிலில் ஸ்ரீ ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமிகள் பனிரெண்டு அடியில் பிரம்மாண்டமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். இந்த திருக்கோவிலில் பாண்டுரங்க சுவாமிகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். மிகவும் சிறப்பாக தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் நாள் அன்று பாண்டுரங்க சுவாமிகளுக்கு பத்தாயிரத்தி எட்டு பழங்களால் குருவாயூரப்பன் அலங்காரம், அதாவது விஷுக்கனி அலங்காரம் செய்யப்பட்டு மிக பிரம்மாண்டமாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். கண்ணன் அவதார தினமான கோகுலாஷ்டமி அன்று வேணுகோபாலன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். மற்றும் ஒவ்வொரு நாளும் பின்னை மரக்கண்ணன் அலங்காரம், காளிங்க நர்த்தன அலங்காரம், கோவர்த்தனகிரிதாரி அலங்காரம், சந்தனக்காப்பு அலங்காரம், இப்படி ஏழு நாட்களுக்கும் பாகவத சப்த ஆகமம் செய்யப்பட்டு ஏழு விதமான அலங்காரங்களில் திவ்ய தரிசனம் தருகிறார். வைகுண்ட ஏகாதசி அன்று காலை ஐந்து மணிக்கு உற்சவர் சொர்க்கவாசல் தரிசனம் பக்தர்களுக்கு அருளுகிறார். பனிரெண்டு அடியில் பிரம்மாண்டமாக நின்று கொண்டிருக்கும் பாண்டுரங்க சுவாமிகள் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று மட்டும் திருப்பாற்கடலில் அனந்த சயன கோலத்தில் அருள் பாலிக்கிறார்.
இத்திருக்கோவிலில் அஷ்டபந்தனம் எனும் மூலிகையால் இங்கு மூலவர் சுவாமிகளை பிரதிஷ்டை செய்திருப்பது சிறப்பு. தலவிருட்சம் தமால மரம். இந்த மரம் மிகவும் விசேஷமானது. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் இம்மரத்தின் கீழ் நின்று புல்லாங்குழல் வாசிப்பார் எனவும் கோபிகைகளையும் ராதையும் அதை கேட்டு மயங்கியதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. வடக்கே சாக்ஷி கோபால் என்னும் ஊரில் இந்த மரத்தடியில்தான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் பக்தனுக்கு சாட்சி சொன்னாராம். வட மாநிலங்களில் மட்டுமே காணப்படும் இந்த விருட்சம் தென்னாட்டில் இந்த தலத்தில் அமைந்துள்ளது மிகவும் சிறப்பு. இந்த ஆலயத்தில் துவார பாலகர்கள் திருப்பதி ஆலயத்தில் அமைந்துள்ளது போன்று பஞ்சலோகத்தில் அமைய பெற்றிருக்கிறார்கள். பாண்டுரங்க சுவாமிகளுக்கு செய்யப்படும் அலங்காரம் மிகவும் சிறப்பானது. சிவபெருமான் அபிஷேக பிரியர், அதே போன்று கிருஷ்ணன் அலங்கார பிரியர். அதன் காரணமாக இக்கோவிலின் அலங்காரம் மிக நேர்த்தியாக ஸ்ரத்தையுடன் செய்யப்பட்டு வருவது மிகவும் சிறப்பு. இங்கு பாண்டுரங்க சுவாமிகள் கோவிலுக்கு எதிரில் உள்ள ஸ்ரீமடத்தில் குருநாதர் ஞானானந்தகிரி சுவாமிகளுக்கு தனியாக ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த சோடாட்சரி அம்மாள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினமும் நவாவரண பூஜையும் சிறப்பாக நடைபெறுகிறது. இத்தனை சிறப்புமிக்க தென்னாங்கூரிலேயே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயமும் உள்ளது. மதுரை மாநகரில் எழில்மிகு தோற்றத்துடன் மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய அருளை அளித்து வரும் மதுரை மீனாட்சியம்மன் இந்த தென்னாங்கூரில்தான் பிறந்தார் என்ற ஐதீகமும் உண்டு. மதுரை மீனாட்சியம்மன் இங்கு பிறந்ததாலேயே இந்த ஊருக்கு தட்சிண ஹாலாட்சியம் என்றொரு பெயரும் உண்டு. நாம சங்கீர்த்தனம் முக்தி அளிக்கும் வல்லமை பெற்றது என்பதால் இங்கு பெருமாளின் திருக்கல்யாணம் வைதீக சம்பிரதாயமும் பஜனை சம்பிரதாயமும் கலந்த உற்சவமாக நடத்தப்படுகிறது. இங்கு தமிழ் வருட பிறப்பின் போது காணப்படும் விஷுக்கனி உற்சவமும் கோகுலாஷ்டமியும் மிகவும் சிறப்பு. இது போல பல ஆன்மீக சுற்றுலாக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் உடனே பார்க்கலாம். இந்த கோவிலுடைய அழகு எல்லாருடைய மனதையும் கொள்ளை கொள்ளும் விதத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Thank you.